T twenty world cup இந்திய அணிக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் மேட்ச் வந்துட்டு வர்ற ஜூன் அஞ்சு, அதுதாங்க முதல் மேட்ச். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்போட இந்தியா ஃபைட் பண்ணுற முதல் மேட்ச் என்றே சொல்லலாம். ப்ரோஸ் அனைவருமே, அதாவது இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே அசால்ட்டாக நினைக்கலாம், அல்ட்ரா சில்ற டீம் தானே அயர்லாந்து. ஆனால் அப்படி கிடையாதுங்க. நியூயார்க் சிட்டியில் வந்துட்டு அவங்க அவங்களோட சிட்டி என்றே சொல்லலாம். வேறு லெவலில் ப்ளே பண்ணுவாங்க. அங்கே உங்களுக்கே தெரியும், ஆடுகளம் ரொம்ப நீளங்க, அனுமார் வால் மாதிரி போய்கிட்டே இருக்கும், கடல் ஆழம் மாதிரி இருக்கும்னு வைங்களேன். கடல் ஆழத்தை அளக்கவே முடியாதுங்க இதுவரை. அந்த மாதிரி தான் நியூயார்க் மைதானம் இருக்குது, பெரிய கிரவுண்டுங்க போய்கிட்டே இருக்கு. இந்த நிலையில் அயர்லாந்து பார்த்தீங்கன்னா அந்த வென்யூவில் அதிக முறை ப்ளே பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதாவது பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேன் அங்கே இருக்காங்க, வெளுத்து விட்டுருவாங்க. ஏன்னா பயிற்சி ஆட்டம், வார்ம் அப் மேட்ச் எல்லாம் முக்கியமான டீமை பீட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? பவர் ஹிட்டர் அதிகமாக அங்கே இருக்காங்க. ஓகே, அந்த ஆடுகளத்தில் விளையாண்டவங்க இந்த நிலையில் அசட்டுத்தனமாக நினச்சிட வேணாம். ஓகேவா? இந்தியாவுக்கு அது ஒரு மிகப்பெரிய சவால் போட்டியாக இருக்குங்க. ஏன்னா டெஃபினட்டாக வந்துட்டு ரெண்டு மேட்ச் வெற்றி பெற்றே ஆகணும், அப்போ தான் சூப்பர் எட்டில் குவாலிஃபைட் ஆக முடியும். என்ன ப்ரோ பாகிஸ்தான் அப்புறம் எல்லாருமே சப்ப டீம் தானே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. ஏன்னா ஆடுகளம் வந்துட்டு அவங்களுக்கு சாதகமாக மாறி இருக்கு. யூஎஸ்ஏ அமெரிக்கா வந்துட்டு லேசுப்பட்ட அணி கிடையாது. அங்கே வந்துட்டு கோரி ஆண்டர்சன் இருக்காரு, நியூசிலாந்து டீமில் விளையாடி இருக்காரு இல்லையா, அவர் இருக்காரு. அங்கே ஒவ்வொரு பேட்ஸ்மேனுமே பவர் ஹிட்டரு. நாற்பது பந்தில் தொண்ணூறு ரன் அடித்து ஏதோ ஒரு கனடா டீமை பீட் பண்ணியிருக்காங்க. சேம் டைம் மிகப்பெரிய டீமை பங்களாதேஷ் டீமெல்லாம் ஒரு சீரீஸே அமெரிக்காவில் வந்துட்டு இவங்க பீட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் அவங்க லேஸ்பட்ட டீம் கிடையாதுங்க. யூஏ, அயர்லாந்து, பாகிஸ்தான் இந்த மூணு டீமுமே இந்திய அணிக்கு மிகப்பெரிய டஃப். ஓகே, இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓகே, இந்த நிலையில் இதில் இந்த நிலையில் இதெல்லாம் அழகாக புரிஞ்சு தெரிஞ்சு பிளேயிங் லெவனில் ஒரு முக்கியமான மாற்றம் பண்ணியிருக்காங்க. நல்லவன் ஆட்டமே சோதிக்க மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, சோதிக்காமல் ஒரு பிளேயருக்கு வந்துட்டு இடம் இடம் கிடைச்சிருக்குங்க. ரொம்ப ஏழ்மையான பிளேயர், அவரோட திறமையினால அவர் கோடீஸ்வரராக அவர் திறமையில உயர்ந்திருக்காருங்க. அந்த பிளேயர் வேற யாரும் இல்லை, நம்ம ரிங்கு சிங் தான். இங்கிலாந்துக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தில் பீடி அடிச்சிருக்காரு அந்த டீம் பவுலர்ஸை. அந்த match warm up match video போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலனா பாருங்க, தமிழில் கூட கொடுக்குறேன். ஓகேவா? இந்த நிலையில் அயர்லாந்துக்கு எதிரான பிளேயிங் லெவனை வந்துட்டு நம்ம ரோஹித் சர்மா மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இப்போ டேரெக்டாக வந்துட்டு பிளேயிங் லெவனை பார்க்கலாம். ஜூன் அஞ்சாம் தேதி நியூயார்க் நகரத்தில் நடைபெற உள்ளது. ஓகே, ரோஹித் சர்மா கேப்டன், ரோஹித் சர்மாவும் virat kohli யும் தொடக்க வீரருங்கிறாங்க. இதுவே நமக்கு போதுங்க. அதாவது என்ன சொல்றது, ஆண்டவனே வந்து வரம் கொடுத்த மாதிரி என்று தான் சொல்லணும். இந்த ஒரு காம்போ போதும் நம்ம T twenty world cup win பண்ண தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஒன் டவுனில் வந்துட்டு ரிஷப் பண்ட் தான் இறங்குறாரு. அதை ஆழமாக வந்துட்டு சொல்லியிருக்காரு சூரிய ரோஹித் சர்மா. அண்ட் சூரியகுமார் யாதவ், சிவம் துபே பிளேஸில் தாங்க ரிங்கு சிங் இறங்குவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அடுத்து ரவீந்தர் ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா அண்ட் குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல், பும்ரா, அர்ஷ்தீப் சிங். ஓகேவா, இந்த பிளேயர்லாம் ப்ளே பண்ணுறாங்க. தூபே வந்துட்டு கொஞ்சம் ஃபீல்டிங்கில் வந்துட்டு மந்தமாக இருப்பார். அண்ட் ஒன்லி பேட்ஸ்மேன் தான், பேட்டிங்குமே கொஞ்சம் சொதப்பலாக இருக்குது. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா பவுலிங் இவர் இந்த கண்டிஷனுக்கு ஆப்ட் ஆவார்னு வைங்களேன். ஏன்னா பெரிய வென்யூ, இவர் மீடியம் சீமராக சும்மா அப்படி தூக்கி போட்டாலும் இழுத்து அடிக்கணும். ஓகேவா, உயிரை கொடுத்து அடிக்கணும், அப்போ தாங்க சிக்ஸர் போகும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ஃபோர் லைனில் வந்துட்டு கேட்சை பிடிச்சிருவாங்கன்னு வைங்களேன். அதனால சிவம் துபேக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சஹால் வந்துட்டு இன்ஜுரி ஆனதுனால ரிங்கு சிங், ஏன்னா இங்கே வந்துட்டு பவர் ஹிட்டராக இருந்தால் மட்டும்தான் சர்வே பண்ண முடியும். இதை ஓவரால் கால்குலேட் பண்ணி ஆண்டவனாக பார்த்து ரிங்கு சிங்க்கு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் வந்துட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இடம் பிடிப்பார் என்று வெடியெல்லாம் அவங்க வீட்டில் வாங்கி வச்சிட்டாங்களாமா அந்த தெருவே போட்டு கொண்டாடுறதுக்கு. ஆனால் கொஞ்சம் வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சுங்க. அவரை வந்துட்டு பேக்கப் பிளேயராக தான் கொண்டு போனாங்க. பட் இப்போ அவங்க குடும்பம் வெடி வெடிக்கலாம் என்றே சொல்லலாம். அவர் அடிக்கிறதே வெடிமா தாங்க இருக்கும். ரிங்கு சிங்குக்கு அயர்லாந்துக்கு எதிரான மேட்ச்சில் வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு கீ பிளேயராக இந்த உலகக்கோப்பையில் வந்துட்டு இருப்பாரா ரிங்கு சோபை வந்துட்டு நம்ம அயர்லாந்துக்கு எதிராக பார்க்க பார்ப்போமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சேம் டைம் அயர்லாண்டை பீட் பண்ணிட்டு சூப்பர் எயிட்டில் வந்துட்டு பாகிஸ்தானையும் பீட் பண்ணிட்டு தகுதி பெறுவாங்களா டீம் இந்தியா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.